அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி Rabiya Cookingல வந்து நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காயல்பட்டினம் கல்யாண வீட்டு களரிகறி தாங்க செய்ய போகிறேன். அந்த களரிகறி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து ஒரு அரை கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கழுவிட்டு இதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அடுத்து வந்து ஒரு பத்து பாதாம், பத்து முந்திரி, ஒரு ஸ்பூன் கசகசா, இது எல்லாத்தையும் நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன் நான் வந்து. இப்போ இதை வந்து ஜாரில் மிக்சியில் சேர்த்துட்டு இதை வந்து ஒரு நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி தான் அரைச்சி எடுத்துருக்கேன். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் எப்படி செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நான் வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரம் அடிச்சிருக்கேன். இது வந்து கொஞ்சம் அடிகனமான பாத்திரம். இப்போ இதில் வந்து நெய் தே தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு அஞ்சு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அடுத்து இதில் வந்து ஒரு மூணு நாலு ஸ்பூனு நெய் வந்து சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேங்காய் எண்ணெய் நெய் தான் சேர்க்கணும், சாதா எண்ணெய் வந்து சேர்க்கக்கூடாது. இப்போ இந்த எண்ணெய் நெய் காஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ப்ரௌன் கலர் ஆகணுன்னே வதக்கிக்கணும். இதை பாருங்க, வெங்காயம் வந்து இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் இதில் மூணு துண்டு பட்டை, மூணு ஏலக்காய், மூணு லவங்கம் சேர்த்துக்கிறேன். அடுத்து இது பட்டை, லவங்கம், ஏலக்காய் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு நாலு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதக்கிக்கணும் இதை. இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து மட்டனை வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். மட்டனை வந்து எண்ணெயெல்லாம் வதக்கக்கூடாது ரொம்ப நேரம். இப்போ இதில் மட்டன் சேர்த்ததுக்கப்புறம் நான் வந்து மசாலா வந்து சேர்த்துக்கிறேன். என்னென்ன மசாலா அப்படின்னு பார்த்துடலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் சோம்புத்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு கால் ஸ்பூன் மல்லித்தூள். பாருங்கள், நான் எல்லாமேட்டு இந்த மாதிரி ஸ்பூனுக்கு தான் எடுத்திருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ஸ்பூனுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒருக்கு கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு இதில் வந்து தயிர் வந்து இப்போ சேர்த்துக்கிறேன். நான் தயிர் வந்து நான் ஒரு நூறு கிராம் தயிர் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அடுத்து வந்து ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு பல்லாரி வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். நான் இப்போ தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது இப்போ நல்லா வ கறி வந்து வேகணும். இப்போ வந்து இந்த கறி வந்து வேக விட்டுறலாம். இப்போ அடுத்து தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வேக விட்டுறலாம் கறியை வந்து. இப்போ இந்த கறி வந்து ஒரு முக்கால் பதம் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இதில் வந்து நான் ஒரு பெரிய பெரிய வாழைக்காவை ஒரு வாழைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நீள் நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது சேர்த்துக்கோங்க. இப்போ வாழைக்காய் சேர்த்துட்டு அடுத்து நான் என்ன செய்ய போகிறேன், அரைச்சி வச்சுருக்க முந்திரி பாதாம் கசகசா இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க. க கத்தி வாழைக்கெல்லாம் வெந்து குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான கல்யாண வீட்டு காயல்பட்டினம் கல்யாண வீட்டு Kalarikari வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.